கட்சி தொடங்கி ஓராண்டு நிறைவு பெறுகிற போதே அவர் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடி இருக்க வேண்டும். ஆனால் அந்த நேரத்தில் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடவில்லை. தேர்தலுக்கான நாடகம் தான் இந்த புதிய கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்ட அறிவிப்பு என்பது. வழக்கமாக விஜய் எல்லா நிகழ்வுகளையும் தன்னுடைய வீட்டுக்குள் வைத்தே செய்து பழக்கப்பட்டவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனுக்கு வீட்டில் வைத்தேதான் அஞ்சலி செலுத்துவார். அம்பேத்கர் அவர்களினுடைய பிறந்த நாள் நினைவு நாள் என்றால் வீட்டில் வைத்தே அஞ்சலி செலுத்துவார். இப்படித்தான் வந்து தொடர்ச்சியாக எல்லா நிகழ்வுகளையும் நடத்தி இருக்கிறார். வெளியில் வந்ததே கிடையாது. இப்ப இந்த பிரச்சார பரப்புரைக்காக வெளியில் வருவதுதான் அவர் வருகிற பயணத்தினுடைய வெளிப்பாடு. ஆனால் இந்த விழாக்கள் என்பது ஒரு சமூக நல்லிணக்கத்தை உருவாக்குகிற விழாக்கள். இதன் மூலமாக உங்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி மத சிறுபான்மையினரோடு நிற்பதற்குல்ல, அது அவர்களுக்கான ஒரு ஆதரவு கரத்தை நாங்கள் நீட்டுகிறோம் என்பதற்காகத்தான் அத்தகைய விழாக்கள். வழக்கமாக இஸ்லாமியர்களினுடைய ரமலான் மாதத்துல இப்தார் நிகழ்வுகள்ல போய் தலைவர்கள் பங்கேற்பாங்க. அது என்னன்னா, உங்களோடு சேர்ந்து நாங்கள் நிற்கிறோம் என்பதை உணர்த்துகிற ஒரு விழா, நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்ற கவலையும் வேண்டாம் என்று சொல்கிற ஒரு விழா. இதை முதலமைச்சர் தொடர்ச்சியாக செய்கிறார். அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போதும் செய்தார், இளைஞரணி செயலாளராக இருக்கும் போதும் செய்தார், இன்றைக்கும் அவர் செய்கிறார். ஆனா விஜய் கடந்த ஆண்டு செய்யாம இந்த ஆண்டு செய்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னா இதற்குள் ஒரு தேர்தல் கணக்கு இருக்கிறது என்றுதான் பொருள். ஆனா இந்த கிறிஸ்துமஸ் விழாலேயே ஒரு மிக முக்கியமான செய்தி ஒன்றை நாம் வந்து பேசியாக வேண்டியது இருக்கிறது. விஜய்க்கு பின்னால் கிறிஸ்தவ மிஷினரிகள் இருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு ஒன்று பலமாக இருக்கு. ஏன் அந்த கிறிஸ்தவ மிஷினரிகள் இருக்காங்கன்னா, அண்ணன் ஹெச் ராஜா தான் அதை வந்து வெளியில சொன்னாரு. என்ன சொன்னாரு? விஜய்ன்னு தான் உங்களுக்கும் எனக்கும் தெரியும். அவர் ஜோசப் விஜய்ன்னு அறிமுகப்படுத்தினாரு. இன்னைக்கு அவரே வந்து இந்த கரூர் விவகாரத்துக்கு பிறகு ஆதரவு கரம் நீட்டுகிறார், அது வேறு, அந்த அரசியலுக்குள் போக வேண்டாம். ஆனா ஜோசப் விஜய் என்று இவரை பிரகடனப்படுத்தியதற்கு பிறகு, இவருடைய முகத்தை வெளியில் சொன்னதற்கு பிறகு, இவர் கிறிஸ்தவ மிஷினரிகளினுடைய ஆள் என்று ஒரு விமர்சனம் இருக்குல்ல. அப்ப கிறிஸ்தவ மிஷினரிகள் என்ன புரிந்து கொள்ளணும்னா, அது உண்மையா பொய்யாங்கிறது நமக்கு தெரியாது. வெளியில ஒரு செய்தி அப்படி ஒரு உலா வருகிறது. அது உண்மையிலேயே அப்படி ஒரு சூழல் இருக்குமே ஆனால், நேற்றைக்கு அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் பேசின செய்தி ரொம்ப முக்கியமான செய்தின்னு நான் பாக்குறேன். அந்த கிறிஸ்துமஸ் விழாவுல கிறிஸ்தவ மிஷினரிகளுக்கு தான் அவர் செய்தி சொன்னார். கிறிஸ்தவ நிறுவனங்கள் விஜய்க்கு பின்னால் இருக்குமே ஆனால் அவருடைய பேச்சை கண்டிப்பாக கேட்க வேண்டும். என்ன சொன்னாரு? தீய சக்தின்னு உங்களை சொல்வதை நான் எப்படி ஏற்க முடியும்? உங்களை தீய சக்தி என்று சொன்னால் அவர்கள் யார் என்று கேட்டார். கேட்டு வரிசையாக பட்டியல் போட்டால், தேவாலயங்கள் அடித்து நொறுக்கப்படுகிற போது இவர்களெல்லாம் எங்கே இருந்தார்கள்? உங்களுடைய குரல் தானே எங்களுக்கு பக்கத்தில் வந்து ஒலித்தது. நான் இன்னொன்று அதை தாண்டி கேட்க விரும்புறேன். ஸ்டேன் சாமின்னு ஒரு சாமியாரை தீ வச்சு கொளுத்துனாங்க இல்லையா? அப்போது கூட கண்டன குரலை முதல் முதலில் எழுப்பியது திமுக தான், தமிழ்நாடு தான். அப்போ இந்த கிறித்தவ மிஷினரிகள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, யார் உங்களுக்கு பக்கத்திலே நிற்கிறார்கள், உங்களுக்கு அரணமைக்கிறார்கள்னு நாங்க சொல்ல வேண்டியில்லை, திமுகவினர் சொல்ல வேண்டியில்லை, பொது உடைமை இயக்கம் சொல்ல வேண்டியில்லை. உங்களில் ஒருவராக இருக்கிற பீட்டர் அல்போன்ஸ் சொல்லியிருக்கிறார்ல, அது ரொம்ப முக்கியமான செய்தி. தேர்தலுக்கு தேர்தல் வெளியில் வந்து தன்னை காட்டிக்கொள்கிற ஒருவர் உங்களை யாரோ ஒருவர் தீய சக்தி என்று சொல்கிறார். ஆனால் உங்களோட நிற்கக்கூடியவர்கள் தீய சக்தியா என்பதை நீங்கள் இத்தனை ஆண்டு காலத்தில் உணர்ந்து கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் தீய சக்தி அல்ல, அவர்கள் தான் உங்களோடு இருக்கக்கூடிய ஆதரவு சக்திங்கிறத நேற்றைக்கான பீட்டர் அல்போன்ஸ் சொல்லியிருக்காரு. தேர்தலுக்காக இந்த மத சிறுபான்மையினரை குறிவைத்து இப்படி ஒரு காய் நகர்த்தலில் ஈடுபட்டிருக்கிறார் விஜய் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதற்காகத்தான் இந்த கிறிஸ்துமஸ் நாளைக்கு என்ன பேசுறாருன்னு பார்ப்போம். இப்ப கிறிஸ்தவ மக்களுக்கு இருக்கிற நெருக்கடிகள் இருக்குல்ல, கிறிஸ்தவ மக்களுக்கு செய்ய வேண்டிய நலத்திட்டங்கள் இருக்குல்ல, இதை யார் செய்யறாங்கன்னு பார்ப்போம். நாளைக்கு என்ன பேசிடுறாருன்னு பார்ப்போம். அதாவது தேவாலயத்தில் பணியாற்றக்கூடிய பணியாளர்களுக்கு வாரியம் அமைத்து அந்த வாரியத்தின் மூலமாக தேவாலயத்தில் பணியாற்றுபவர்களினுடைய வாழ்வாதாரத்துக்கும் அரணமைத்த அரசு இந்த அரசு. கோயில்கள்ல வேலை செய்யற கோயில் பூசாரிகள், கோயில் குருக்கள், இவங்களுக்கெல்லாம் எப்படி அறநிலையத்துறையின் வாயிலாக அவர்களுக்கு செய்ய வேண்டியதை இந்த அரசு செய்ததோ, பள்ளிவாசலில் பணியாற்றுபவர்களுக்கு வக்பு வாரியத்தின் கீழ் இயங்குகிற கட்டமைப்புகளை எப்படி ஒழுங்குபடுத்தியதோ, அதே போல உலாமாக்கள் நலவாரியம் என்று வாரியத்தை எப்படி அமைத்து செயல்படுத்தியதோ, அது போல தேவாலயத்தில் பணியாற்றுகிற பணியாளர்களுக்கான நலவாரியத்தை அமைத்தது இந்த அரசு தான். அவர்களை இன்றைக்கும் பாதுகாக்கிறது இந்த அரசு தான். இப்ப இந்த அரசு கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுறா, இந்த அரசினுடைய முதலமைச்சர் வந்து பேசுறாரு. அவர் பேசுவதற்கு அவரிடத்திலே செய்திகள் இருக்கிறது. அவர் இந்த நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய, குறிப்பாக கிறிஸ்தவ மக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்திகள் இருக்கிறது.
நீங்க ஒரு விஷயத்தை குறிப்பிட்டீங்க, இதுல வந்துட்டு திமுக ஒரு கிறிஸ்தவர்களோட இருக்கிறது அப்படின்னு சொல்லி பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் சொன்னதை குறிப்பிட்டீங்க. இத்தனைக்கும் ஆஹ் இவங்க கிறிஸ்துமஸ் விழாவில பங்கேற்கிறார் என்பதற்கு ஒரு மத முத்திரையும் குத்துறாங்க. உதயநிதி ஸ்டாலின் வந்து நான் கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா சொன்னதுக்கு அவருக்கு என்ன மாதிரியான விளைவுகள், அந்த மாதிரி என்ன மாதிரியான பிரச்சாரங்கள், இந்துக்களை மட்டும்தான் எதிர்க்கிறாங்க அப்படின்ற மாதிரி. அதே போல முதலமைச்சருக்கும் பாத்தீங்கன்னா தைப்பூச விழாவில பங்கேற்க மாட்டாங்க, ஆனா இதுல மட்டும் பங்கேற்கிறாங்க அப்படின்றது வருது. சேகர் பாபுவோட பேரையே வந்து அல்லேலூயா பாபு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய எச் ராஜா உள்ளிட்ட தலைவர்களே வந்து அழைப்பதை பார்க்க முடியுது. இப்படி மத முத்திரை குத்தியும் கூட அந்த மக்கள் கூட நிற்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அல்லது திமுக அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஜோசப் விஜயாக நாளைய தினமோ அல்லது கிறிஸ்துவ தினம், அதுவும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டாடல, இப்போது மட்டும் வரக்கூடிய அந்த விஜய் பின்னால் நிற்பது அறமா, எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, இதுல முதலமைச்சர் ஏன் தைப்பூசம் கொண்டாடல, தைப்பூசத்துக்கு ஏன் வரல? யாரு போய் அழைச்சிங்க முதலமைச்சரை? தைப்பூசத்துக்கு வாங்க, வந்து எங்களோட விழாவுல பங்கேறுங்கன்னு சொல்லி கூப்பிட்டீங்களா நீங்க? ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் பெரும் மதிப்பிற்குரிய இனிகோ இருதயராஜ் அவர்கள் தலைமையில் இயங்குகிற அந்த அமைப்பு தான் இன்னைக்கு திருநெல்வேலியில கிறிஸ்துமஸ் விழாவை நடத்தியிருக்காங்க. அவர்கள் போய் அழைத்த நிகழ்வுக்கு முதலமைச்சர் வந்து கண்ணியப்படுத்தினார். இதுதான் நிகழ்ச்சியினுடைய நிரல்.
திமுக நடத்தின நிகழ்ச்சி இல்ல அந்த நிகழ்ச்சி, அரசு நடத்திய நிகழ்ச்சி அல்ல அந்த நிகழ்ச்சி. இனிகோ இருதயராஜினுடைய கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் நடத்திய நிகழ்ச்சியில் முதலமைச்சர் போய் பங்கேற்றிருக்கிறார். இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்வுகளை சிறுபான்மை அரசியல் கட்சிகள், மனிதநேய மக்கள் கட்சி போன்ற கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் போன்ற கட்சி அவர்கள் நடத்தி அந்த விழாவுக்கு முதலமைச்சரை அழைப்பார்கள். முதலமைச்சர் போய் அந்த விழாவுல பங்கேற்று விட்டு அவர்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தியை சொல்லிவிட்டு வருவார். இப்ப நீங்க தைப்பூச விழாவை இந்து முன்னணி நடத்துங்க, முதலமைச்சரை போய் கூப்பிடுங்க, வாங்க வந்து பங்கேற்கணும்னு சொல்லி. இந்த ராம ரவிக்குமார் ஒரு நிகழ்ச்சி நடத்த சொல்லுங்க, முதலமைச்சர் அப்பாயின்மெண்ட் வாங்கி போய் பார்த்து முதலமைச்சரை கூப்பிடுங்க. யாரு வேணாம்னா நீங்க கூப்பிட்டா முதலமைச்சர் வரமாட்டாரா? நீங்க கூப்பிடுவீங்களா முதலமைச்சரை? முதலமைச்சரை நீங்க கூப்பிடுவீங்களான்ற கேள்வி இருக்கு. இன்னொன்னு, நான் ஒரு கருத்தை சொல்ல வேண்டாம்னு தவிர்க்கிறேன், ஆனாலும் சொல்லியாக வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா நான் சொல்ற கருத்தை ஒரு திராவிட இயக்கத்தினுடைய கருத்தாக பார்க்காம பஷீர் என்கிற அந்த பெயருக்குள் இருக்கிற மதத்தின் பெயரான கருத்தாக பார்க்க கூடாது. ஆனா அப்படி பார்க்கப்படுங்கிறதுனால சில செய்திகளை பேச முடியாது. ஆனா ஒரு செய்தியை உண்மையை உடைத்தே பேசியாக வேண்டியிருக்கு. நான் கேட்கிறேன், எந்த கருவறைக்குள் அழைத்து செல்வதற்கு தயாராக இருக்கிறீங்க முதலமைச்சரை சொல்லுங்க. யார் அழைச்சிட்டு போறீங்க? காஞ்சி சங்கர மடத்துக்கு அழைச்சிட்டு போறீங்களா முதலமைச்சரை? முதலமைச்சரை வந்து கூப்பிடுறீங்களா நிகழ்வுக்கு? அதுக்கு நீங்க தயாரா இருக்கிறீங்களா? எந்த தேவாலயத்துக்குள் முதலமைச்சர் போவதை தடுக்கிறார்கள்? எந்த பள்ளிவாசலுக்குள் முதலமைச்சர் போவதை தடுக்கிறார்கள்? வர சொல்லுங்க. நாளைக்கு பள்ளிவாசலுக்குள்ள பள்ளிவாசலில் ஏறி நின்று அந்த பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய அந்த இவர் இருக்கிறார் இல்லையா, தொழுகை நடத்தக்கூடியவர் இருக்கிறார் இல்லையா, அவர் ஏறி நின்று உபதேசம் செய்யக்கூடிய இடத்தில் முதலமைச்சரை கொண்டு போய் நிற்க வைக்கிறதுக்கு இஸ்லாமியர்கள் இன்னைக்கு தயாரா இருக்கிறாங்களா இல்லையா? போய் நிக்க வைக்கிறாங்கல்ல. அதே மாதிரி தேவாலயங்கள்ல பூஜைகள் நடக்கிற இடத்துக்கு நேரடியாகவே போய் அந்த இயேசு சிலைக்கு பக்கத்திலேயே கொண்டு போய் முதலமைச்சரை நிறுத்துவதற்கு கிறிஸ்தவ மக்கள் தயாரா? நீங்க தயாரா இருக்கீங்களா? இப்போ பிரச்சனை உங்ககிட்ட, முதலமைச்சர் கிட்ட இல்ல. முதலமைச்சர் என்பவர் எல்லோருக்குமானவர் தான், எல்லா மதத்துக்குமானவர் தான். மதமே இல்லை என்பவருக்கானவர், சாமியே இல்லை கடவுளே இல்லை என்று சொல்பவர்களுக்குமான முதலமைச்சர் தான் அவர். அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா நீங்க என்ன திரிக்க முயல்றீங்கன்னா, ஏதோ திமுக இந்த விழாவை நடத்துவது போல. திமுக இந்த விழாவை நடத்தல, விழாவை நடத்துவது வேறு வேறு சிறுபான்மை அமைப்புகள், முதலமைச்சர் போய் பங்கேற்கிறார். ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப நீங்க விஜய் குறித்து ஒரு கேள்வியை நீங்க கேட்டீங்க. விஜய் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுறதுல ஒண்ணும் ஆச்சரியம் இல்லை. அவர் யார் வேண்டுமானாலும் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடலாம், நானும் கொண்டாடலாம், நீங்களும் கொண்டாடலாம், அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லை. இத்தனை நாட்களாக கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடாத விஜய் இப்ப ஏன் கொண்டாடுறாருன்றதுதான் கேள்வி. இப்ப ஒண்ணு, நீங்க தேர்தலுக்காக இதை கையில எடுக்கிறீங்களா, இல்ல திமுக போய் ஒரு நிகழ்வுல பங்கேற்க போதுங்கிற செய்தி இருபது நாளைக்கு முன்னாடியே வந்துருச்சு. நெல்லைக்கு போகிறார் முதலமைச்சர், ஒரு விழாவிலே பங்கேற்க போகிறார் என்கிற செய்தி இருபது நாட்களுக்கு முன்பே வந்துருச்சு. அந்த செய்தி வந்ததற்கு பிறகு நீங்க இந்த திட்டத்தை வடிவமைச்சிருக்கீங்களா? திமுக இதை செய்யுது, நம்மளும் இதை செஞ்சிடணும். திமுக பக்கம் கிறிஸ்தவ வாக்குகள் போயிடக்கூடாது. நீங்க விழாவில் பங்கேற்பதோ அல்லது விழாவை நடத்துவதோ அந்த மக்களை வந்து உங்கள் பக்கம் இழுத்து வந்து நிறுத்திடாது. நீங்க போன தடவை கூட தான் தலையில தொப்பி போட்டுட்டு கஞ்சி குடிக்கிற மாதிரி படம்லாம் வந்துச்சு. ரெண்டு மூணு பேரெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு இப்தார் நோன்பு திறக்கிற நிகழ்ச்சியை நீங்க நடத்திட்டீங்க. இஸ்லாமிய சமூகத்து பக்கத்துல நீங்க நிக்கிறீங்கன்னா பொருள்.
ம்.
திருப்பரங்குன்ற விவகாரத்துல நீங்க யார் பக்கம் நின்னீங்க? யாருக்கு ஆதரவாக பேசுனீங்க? உங்களுடைய குரல் எப்படி வெளிப்பட்டது? இதைத்தான் இந்த சமூகம் பார்க்குமே தவிர, இதுதான் வாக்குகளாக மாறுமே தவிர, நீங்க கஞ்சி குடிக்கிறதோ இல்ல கேக்கு சாப்பிடுறதோ கிறிஸ்துமஸ் கொண்டாடுறதோ வாக்குகளாக மாறாது. விஜய் இன்னும் அரசியலினுடைய யதார்த்த நிலையே புரியாம இருக்கார்.
மணிப்பூர்ல கலவரம் நடந்த போது கூட ஒரு நடிகராக கூட அவர் குரல் கொடுக்கவே இல்லை. உச்சநீதிமன்றமே நடுங்கியது அந்த ஆஹ், ஒரு பெண்கள் இரண்டு பெண்களை வந்து இழுத்துட்டு போனதை பார்க்கும்போது. நீங்க கூட ஒரு நேர்காணல்ல கண்ணீர் விட்டு பேசுனீங்க. அதை ஒரு நடிகனாக விஜய்க்கு அப்போது கூட துடிக்கல. அவர் கட்சி ஆரம்பிக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜோசப் அப்படின்ற வார்த்தையை தவிர்த்து விட்டு அவருடைய பேனர், போஸ்டர், கட்சி லெட்டர் பேட்ல இருந்து எல்லாத்துலயுமே ஒரு பொட்டு வச்ச ஒரு படத்தை மட்டும்தான் அவர் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாரு. அப்போ மத அடையாளத்தை குத்திடுவாங்க என்பதற்காக மறைத்து கொண்டிருந்த விஜய் திடீரென வாக்குக்காக கிறிஸ்தவர்களை குறிவைக்கிறார் அப்படின்னு பார்க்கிறதா?
இல்ல, நூறு விழுக்காடு தேர்தலுக்காக தான் சார். தேர்தலுக்காகத்தான் இந்த நடவடிக்கை. நான் என்ன சொல்றேன், நீங்க இயல்பா இருங்க. ஏன் உங்க இயல்புக்கு மாறாக நீங்க போறீங்க? நீங்க இன்னொரு செய்தி சொன்னீங்கல்ல, நடிகராக இருக்கும் போதே குரல் கொடுக்கல. எந்த நடிகர் குரல் கொடுத்தாருன்னு குரல் கொடுக்க சொல்றீங்க இவருன்னு கேட்டுருவாரு. வேற யாராவது குரல் கொடுத்தாங்களா? அண்ணன் ரஜினிகாந்த் பேசிட்டாரா? இல்ல வேற யாராவது பேசிட்டாங்களா? ஆனா சமூக பொறுப்புணர்வு மிக்கவர்கள் பேசினார்கள். நீங்க ஒரு சமூக பொறுப்புணர்வு கூட இல்லாம இருந்தீங்க. நீங்க நடிகர்னு பாக்காதீங்க. பிரகாஷ் ராஜ் பேசினார், அண்ணன் சத்யராஜ் பேசினார், இப்படி எல்லோரும் குரல் கொடுத்தார்கள். இவர்கள் எல்லாம் திரைத்துறையிலிருந்து வந்தவர்கள் தான். இவர்களுக்கு ஒரு சமூக பொறுப்புணர்வு இருக்கிறது. அந்த பொறுப்புணர்வை உணர்ந்து கொண்டு அவர்கள் பேசினார்கள். நீங்க பேசலையே. மேத்தி குக்கி இரண்டு சமூக மக்களை துண்டாடியது யார்? நீங்க அது குறித்து ஒரு வார்த்தை பேசினீர்களா? தேவாலயங்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டது. கிறிஸ்தவ பெண்கள் நிர்வாணமாக்கி வீதிகளிலே திரிய வைக்கப்பட்டார்களே, விரட்டி அடிக்கப்பட்டார்களே. அதற்கு வந்து ஒன்றிய அரசினுடைய இராணுவமும் துணை நின்றது. நீங்க ஒரு வார்த்தை பேசலையே அன்னைக்கு. அதெல்லாம் பீட்டர் அல்போன்ஸ் நேற்றைக்கு கேட்டார், நீங்க யாருக்காக குரல் கொடுத்தீங்கன்னு. இதே மதுரைக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துக்குள்ள ஒரு தேவாலயத்தை இடிக்கிறதுக்கு இந்து முன்னணிக்காரர்கள் வந்துட்டாங்க. யார் போய் பேசுனது? திமுக தான் போய் களத்துல நின்றுச்சு. கண்டன குரல் எழுப்பியது யார்? அப்போவாது உங்களுடைய குரல் வெளிப்பட்டதா? இது கடந்த ஆண்டு நடந்தது. உடனடியாக அதை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம்னு சொன்னுச்சு திமுக அரசு. அது குறித்த விசாரணை நடத்துவோம்னு சொல்லிச்சு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க. நீங்க அதை பத்தி பேசியிருக்கீங்களா?
கிறிஸ்தவ மக்களினுடைய பிரச்சனை குறித்து என்றைக்காவது ஒரு நாள் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கீங்களா கிறிஸ்தவ மக்களுக்காக? என்றைக்காவது ஒரு நாள் நீங்க பேசிய செய்தி எங்காவது ஆவணமாக இருக்கிறதா? அப்ப முழுக்க முழுக்க வாக்கரசியலுக்காகவும் திமுக இதை செய்திருச்சு, அதனால திமுக எதிர்ப்பை பேசுகிற நாமும் இதை செஞ்சிடணும், திமுகவுக்கு அந்த லெகசியை நம்ம கொடுத்துடக்கூடாது, திமுகவுக்கு அந்த கிரெடிட்டை நம்ம கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுதான் இந்த கிறிஸ்துமஸ் விழாவை விஜய் கொண்டாட வைத்திருக்கிறதுன்னு நான் பாக்குறேன்.
ம். தொடர்ந்து கிறிஸ்தவர்களை குறிவைத்து, குறிப்பாக ஜி போப்புல இருந்து எல்லாரையும் குறிவைக்கக்கூடிய ஆளுநர் ரவி, அவர் பிரிட்டிஷ்காரங்க தான் வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய இந்துக்களை துண்டாடினாங்க, அவங்க தான் சாதியை உருவாக்குனாங்க, அவங்க தான் எல்லாத்துக்குமே காரணம், தர்மத்தையே சீரழிச்சாங்கன்னு சொல்லிட்டு கிறிஸ்தவர்களை தொடர்ச்சியா குறிவைக்கக்கூடிய ரவி அவர்களே விஜய் அவர்கள் கட்சி தரணும்னு போய் பார்த்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அதெல்லாம் தெரிஞ்சுதானே போய் பார்க்கிறார்.
அதாவது நீங்க ரொம்ப டெப்தா போனீங்கன்னா விஜய்க்கு அதெல்லாம் தெரியாது சார். திமுக கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடிடுச்சு, நாம கொண்டாடணும். கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடினா கிறிஸ்டின் ஓட்டு நமக்கு கிடைக்கும், அவ்வளவுதான் கணக்கு. ஜியு போப்பு, ஜியு போப்பினுடைய சித்தாந்தத்தின் மீது கல்லறிந்த ரவி, ரவியை போய் பார்த்தது, இதெல்லாம் விஜய்க்கு தெரியும்னு நினைக்கிறீங்களா? ஜியு போப்புனா முதல்ல யாருன்னு கேட்பாரு. எனக்கு பாப் சாங் தெரியும், போப்பெல்லாம் தெரியாதுன்றாரு அவரு. அவர்கிட்ட போய் நீங்க ஜியு போப்பெல்லாம் கேட்க கூடாது. அப்ப அந்த புரிதல் எல்லாம் அவருக்கு இருந்திருந்தா அவர் இப்படி கோமாளியாக வெளிப்பட்டிருக்க மாட்டார். அவர் ஒரு சித்தாந்தம் இல்லாத மனிதர், அவர் ஒரு தத்துவம் இல்லாத மனிதர், அவர் அடிப்படை கோட்பாடு இல்லாத மனிதர். அதனால அவர்கிட்ட போய் நீங்க ஜியு போப்பு பத்தி எல்லாம் கேட்டீங்கன்னா அவருக்கு தெரியாது. ஆனாலும் கூட நீங்க சொன்ன செய்தி மிக மிக முக்கியமான செய்தி. இங்க கிறித்தவர்கள் ஏதோ காலனி ஆதிக்கத்துக்கு பிறகு வந்து இங்க கோல் வச்சுட்டாங்க, கிறித்தவர்களால் தான் இங்க எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சுங்கிற குரல் இன்னைக்கும் ஒலிக்குது. இப்போ ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு மெக்காலே கல்வி திட்டம் பத்தி பேசுறாரு அண்ணன் ஹெச் ராஜா. மெக்காலே கல்வி திட்டம் வந்ததுனாலதான் இவ்வளவு மோசமான சூழல் வந்துருச்சுன்னு பேசுறாரு. மெக்காலே கல்வி திட்டம் வரலன்னா நீங்களும் நானும் படிச்சிருக்க முடியாதுங்கிறது வேறு. படிக்கணும்னு ஒரு சூத்திரம் கேட்டான்னா அவன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துன்னு சொன்ன ஆட்கள்லாம் இன்னைக்கு கோபப்படுறாங்க மெக்காலே கல்வி திட்டம் வந்ததுனால. இன்னைக்கு மெக்காலேவை திட்டி பேசுறாங்க. அப்போ கிறிஸ்தவ மிஷினரிகள் இங்கே வந்ததற்கு பிறகு நீங்க நூறு மாணவர்களை எடுத்தீங்கன்னா தொண்ணூறு மாணவர்கள் கிறிஸ்தவ கல்விக்கூடங்கள்ல படித்த மாணவர்கள் சார். நான் கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்கள்ல தான் படிச்சு வந்திருக்கேன். எல்லாருமே ஏன் நிர்மலா சீதாராமன் எங்க படிச்சு வந்தாங்க? இது குறித்த நம்ம ஒப்பீனியன் தமிழ்ல ஒரு முறை பேசியிருக்கோம். பியூஷ் கோயல் உட்பட எல்லாரும் எங்க படிச்சிருக்காங்கன்னு நாம பேசணுமே. அப்துல் கலாம் எங்க படிச்சாரு? சென்ட் ஜோசப்ல தானே படிச்சாருன்னு நம்ம பேசணுமே. அப்போ இவ்வளவையும் இந்த நாட்டுக்கு அர்ப்பணித்தவர்கள் யார்? கிறிஸ்தவர்கள் தான். ஆனா இந்த கிறிஸ்தவர்களை பார்த்து மதம் மாற்றுகிறவர்கள், கிறிஸ்தவர்கள் வந்து மதத்தின் பெயரால் இங்க இருக்கிற இந்துக்களை எல்லாம் இது தடத்தை அழிச்சிடுறாங்க அவங்க. இப்படி எல்லாம் ஒரு அபாண்டமான பழி சுமத்துகிற காலத்தில் இதெல்லாம் சமகாலத்துல பேச, நீங்க ஜியு போப் பத்தி பேசுறதுக்கெல்லாம் அறிவு வேணும், இதுக்கெல்லாம் அறிவு தேவையில்லை. ஏன்பா அவங்க என்ன பணம் கொடுத்த ஆட்களையா மாத்த வந்திருக்காங்க? அவங்க இந்த மண்ணுக்கு எவ்வளவோ செய்திருக்கிறாங்களே, அவர்கள் செய்திருக்கிற சாதனையெல்லாம் இன்னைக்கு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக பேசக்கூடிய செய்தியை கூட விஜய் பேசியதே கிடையாது.
விஜய் அது குறித்த கருத்துக்களை கூட எங்கேயுமே வெளிப்படுத்தியதே கிடையாது. மொத்தத்தில் விஜய் தன்னை ஒரு கிறிஸ்தவர் என்றே காட்டிக்கொள்ளாமல் தானே இவ்வளவு நாள் இருந்தாரு. நீங்க அதை தான் முக்கியமா பார்க்கணும். நீங்க ஹெச் ராஜா வந்து இந்த செய்தியை சொல்லி அவர் ஜோசப் விஜய்ன்னு சொன்னாரு. அது உண்மையிலேயே தவறான கருத்து தான். ஆஹ் அதை வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவரே ஒரு புது அடையாளத்தோட விஜய்ன்னு வருகிற போது நீங்க அவரை மதத்தை தோண்டி எடுத்து அவருடைய பேர் உண்மையான பேர் இதுதான், இந்த பேரை மறைச்சிட்டாருன்னு சொல்றது இருக்குல்ல, அது ஒரு அநாகரிகம் தான். ஆனாலும் ஏன் நீங்க மறைச்சுக்கிறீங்க? உங்களுக்கு எது சார் தடுக்குது? நீங்க ஏன் சார் மறைச்சுக்கிட்டீங்க? மறைச்சுக்கிறது பரவாயில்ல, சீமான் பண்ற வேலையை நீங்க செஞ்சீங்க. சீமான் அவரோட உண்மையான பேரு செபஸ்டின்னா அவர் வீட்டுல கிறிஸ்தவ வழிபாட்டு முறைகளை தான் பின்பற்றுறாங்க அப்படிங்கிறது அவரோடு நெருக்கமாக இருந்தவர்கள் சொல்கிற செய்தி. இங்க வெளியில வந்து முப்பாட்ட முருகன் வழிபாடு தலையில பட்டாடிச்சுக்கிறதுன்னு சொல்லி ஒரு ஏமாற்ற வேலையை செய்யறாருல்ல, அதே வேலையைத்தான் விஜய் வந்து செய்யறாரு. ஆக அவர் எந்த கட்டத்திலும் தன்னை கிறிஸ்தவராக வெளிப்படுத்தி கொண்டது கிடையாது. கிறிஸ்தவ அரசியலே அவர் பேசியது கிடையாது. கிறிஸ்தவ மக்களுக்காக குரல் கொடுத்ததே கிடையாது. அப்போ நீங்க இதெல்லாம் செய்யாத விஜய் ஆளுநரினுடைய அந்த சித்தாந்த எதிர்ப்பு அரசியல் பத்தி எங்கேயாவது பேசுவாரா அப்படின்னு கேட்டா அது அவருக்கு தெரியாது, அதனால பேச மாட்டார்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.